டாக்டர் தொழில் பண்ணிக்கிட்டே AK-47 வச்சிருக்காருன்னு கண்டுபிடிக்காம இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க? உங்கள் ஆட்சியில் தானே பகல்காம் நடக்குது, புல்வாமா நடக்குது, பதன்கோட் நடக்குது. ஏன் நடக்குது? எப்படி நடக்குது?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சார், டெல்லி வெடி விபத்து வந்து மத்திய அரசு நேற்று தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க.
டிராஃபிக் சிக்னலில் ஒரு காரு 3 மணி நேரம் நிற்கிது. அந்த காரை சோதனை பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு? எத்தனை செக் போஸ்ட் இருக்குது? போலீஸ் என்ன பண்ணுச்சு? 3500 கிலோகிராம் பிடிச்சிருக்கான்னா மிச்சம் இருக்கக்கூடிய வெடி மருந்து எங்கேயா போகுதுன்னு அர்த்தம் தானே அது. அப்போ உள்துறையினுடைய ஃபெயிலியர் தானே அது.
பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய திட்டம் போட்டாங்க, ஓரளவுக்கு இந்த உயிரிழப்பையாவது நம்ம தவிர்த்திருக்கோம், பெரிய சதி திட்டத்துக்கான வேலை இருந்தது, இதை நம்ம குறைச்சிருக்கோம்னு சில ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
15 நாள் ட்ராக் பண்ணி இவங்க தான் போய் பார்த்தாங்களா கூட?
இந்த இடத்துல நீங்க மிஸ் ஆனதுனாலே நீ உளவுத்துறை தோல்வின்னு சொல்லாதீங்க அப்படின்றாங்க.
இவருடைய ஃபெயிலியர்னு என்னைக்காவது ஒத்துருக்கானா? பஹல்காம் ஃபெயிலியர் உள்துறை அமைச்சருடைய ஃபெயிலியர், புல்வாமா அட்டாக்கு உள்துறை அமைச்சருடைய ஃபெயிலியர், தீவிரவாதிகள் இனிமேல் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கே பயப்படுவான் எல்லாம் சொன்னது யாரு? நீ உன் வேலையை ஹோம் மினிஸ்டர் அந்த வேலையை உருப்படியாக பார்த்தாருன்னா, உள்துறையை பார்த்தாருன்னா, இன்டர்னல் செக்யூரிட்டியை மெயின்டைன் பண்ணாருன்னா இன்னைக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பது தவிர்க்கப்படும். எலெக்ஷன் கமிஷனை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படி வெற்றி பெறுறது, கூட்டணி எப்படி உடைக்கிறது, கூட்டணி எப்படி சேர்க்கிறது, இந்த வேலையை முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்காரு உள்துறை அமைச்சர். அவருக்கு எப்படி இன்டர்னல் செக்யூரிட்டியை பற்றியோ மக்கள் பாதுகாப்பை பற்றியோ ஒரு கவலை இருக்கும்.
டாக்டர்ஸ் இப்படிலாம் பண்றாங்க, யோசிக்கவே முடியாத அளவுக்கு லிங்கை வந்து தீவிரவாதிகள் உள்ள எல்லா பக்கமும் வச்சிருக்காங்க. இது வந்து மத்திய அரசுடைய தோல்வி, உளவுத்துறையோட தோல்வி.
டாக்டர் தொழில் பண்ணிக்கிட்டே AK-47 வச்சிருக்காருன்னு கண்டுபிடிக்காம இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க? அப்போ என்ன ஐபி ஃபெயிலியர் தானே அது? இப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே.
சரி, இந்த சம்பவம் நடத்தினவங்களை வேட்டையாடுங்கன்னு அமித்ஷா உத்தரவிட்டதா தகவல்.
வேட்டை என்னத்தை ஆட போகிறீங்க? இவங்க ஒருத்தரை பிராண்ட் பண்ணுவாங்க, அவங்க ஒருத்தர் தீர்மானம் போடுவாங்க, இது தீவிரவாத தாக்குதல்னு சொல்லுவாங்க, அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருப்போம். இப்போ தீவிரவாதம் இருக்குல்ல உங்கள் ஆட்சியில்? உங்கள் ஆட்சியில் தானே பகல்காம் நடக்குது, புல்வாமா நடக்குது, பதன்கோட் நடக்குது, பார்லிமெண்ட் அட்டாக் நடக்குது, கோத்ரா ரயில் எதிர்ப்பு சம்பவம் நடக்குது, எல்லாம் உங்கள் ஆட்சியில் தான் நடக்குது. ஏன் நடக்குது? எப்படி நடக்குது? இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் எப்படிங்க வந்து இரும்பு மனிதர்னு சொல்ல முடியும்?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் திரு பொன்ராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார் டெல்லி வெடி விபத்து வந்து மத்திய அரசு நேற்று தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க.
வணக்கம்பா.
இதுக்கு முன்னாடி வந்து சிஎன்ஜி வெடிச்சது, அமோனியம் நைட்ரேட் ஒரு இடத்துல இன்னொரு இடத்த கொண்டு போகும்போது வெடிச்சது, இது கார் வெடி விபத்துன்னு நிறைய தகவல்கள் இருந்தது. மத்திய அரசு நேற்று தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு விசாரணைக்கு என்னை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இதை தீவிரவாத தாக்குதல், அப்புறம் தீவிரவாதிக்கு எதிரான சட்டம், யூபா சட்டம் இதெல்லாம் போட்டிருக்காது. இது எப்படி கொஞ்சம்?
ஒரு காரு 3 மணி நேரம் அங்கே நிறுத்தி வச்சுருக்கான்.
ம்
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை.
ம்
அதை கண்டுபிடிச்சிருந்து அவன் செக் பண்ணியிருந்தா அந்த குண்டு வெடிப்பை தவிர்த்துருக்கலாம்.
ம்
இப்போ 3 மணி நேரம் ஒரு கார் நின்றுருக்கு, அதை கிராஸ் பண்ணுறான் அப்படின்னா அங்கே இருக்க போலீஸில் என்ன பண்ணாங்க? டெல்லி போலீஸ் என்ன பண்ணுச்சு? இந்த கேள்வி இருக்குமா இல்லையா? எந்த கேள்விக்கும் பதில் வராதுங்கிட்ட. ஆனால் குண்டு வெடித்த உடனே தீவிரவாத தாக்குதல் அப்படின்றத இவங்க சொல்கிறாங்க. ஒரு ரெட் ஃபோர்ட்டுக்கு கேட் நம்பர் 1 கிட்ட டிராஃபிக் சிக்னலில் ஒரு காரு 3 மணி நேரம் நிற்கிது அப்படின்னா அந்த காரை சோதனை பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? காவல்துறை. அப்போ அந்த பொறுப்புக்கு கேள்வி பதில் யார் சொல்லணும்? உள்துறை அமைச்சர் சொல்லணும். உள்துறை அமைச்சர் கீழே தான் டெல்லி காவல்துறை இருக்குது. இப்போ அவர் சொல்லியிருக்காரு, அது வரைக்கும் குண்டு வெடிச்ச 20 நிமிஷத்தில் அவர் போயிட்டார், போய் பார்த்தாரு. ஏன் 3 மணி நேரம் கார் நிற்க விட்டீங்கன்னு கேட்டாரா? பதில் வந்துச்சு? அதாவது ஒன்றும் இல்லை. அது வந்து ஏற்கனவே சல்மான்னு ஒருத்தர் இருந்த காருன்னு சொல்கிறாங்க ஹரியானாவில். அவர்கிட்ட 3 பேர் கை மாறி இஃப்தார்னு ஒருத்தர் பஹல்காமில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டரு, அவர்கிட்ட அது கை மாறி அங்கே போயிருக்குன்னு சொல்கிறாங்க.
கடைசியாக அவர்கிட்ட தான். ம் ம்
அவருடைய நண்பரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஒரு டாக்டர் சஹின்னு ஒரு லேடி அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட 17 பேருக்கு மேலே விசாரணை வளையத்தில் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
3 பேர் ஜெய்சி முகமதோட தொடர்புடையவர்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்
இது வேறு ஏதாவது தீவிரவாத தாக்குதலுக்கு இந்த அம்மோனியம் நைட்ரேட்டும் RDXும் கொண்டு போனாங்களான்னு தெரியல.
ம்
3500 கிலோ RDX வந்து பிடிச்சிருக்கு, ஹரியானாவில் பிடிச்சிருக்கான்.
ஹரியானால
பிடிச்சிருந்தா ஹரியானாலேருந்து டெல்லிக்கு தானே வரும் அது.
ம்
அப்போ எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கணும், அப்போ எவ்வளவு ஜாக்கிரதையாக செக் பண்ணியிருக்கணும்.
ம் இல்லை, அவ்வளோ அந்த ரெட் ஃபோர்ட் இடத்துல அவ்வளோ வாகன நெருக்கடி இருக்கிற இடம், நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்து போகிற இடம். அங்கே நம்ம அப்படி எல்லா வாகனத்தையும் அப்படி செக் பண்ணிட முடியாது இல்லை அப்படிங்கிற சில ஆர்கியூமெண்ட்டையும் வைக்கிறாங்க.
நீங்கள் வர விட்டீங்கல்ல, அங்கே என்ன திடீர்னு டபாக்குன்னு அப்படி கார் வந்து ஹரியானாலேருந்து முளைச்சி நைட்டு அந்த இடத்துல வந்து அப்படி வந்துடுது என்ன, வரிசையாக வருது தானே இருக்குது.
ம் ம் ம்
நீங்கள் ஒவ்வொரு இடமா செக் பண்ணி செக் பண்ணி கொண்டாந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கலாம்ல.
ம்
அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? போலீஸ் என்ன பண்ணுச்சு?
ம்
எத்தனை செக் போஸ்ட் இருக்குது? போலீஸ் என்ன பண்ணுச்சு? 3500 கிலோகிராம் பிடிச்சிருக்கான்னா மிச்சம் இருக்கக்கூடிய வெடி மருந்து எங்கேயா போகுதுன்னு அர்த்தம் தானே அது. அப்போ உள்துறையினுடைய ஃபெயிலியர் தானே அது.
ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி காஷ்மீரில் வந்து ஜெய்ஷ் முகமதுக்கு ஆதரவாக ஒரு போஸ்டர் ஒட்டப்படுது. அதுல இருந்து தான் லீடை வந்து எடுத்து தான் இதை வந்து பிடிக்கிறாங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுவே வந்து பெரிய தாக்குதல், இவங்க இன்னும் பெரிய திட்டம் போட்டாங்க. ஆரம்பத்துல இருந்தே இதை 15 நாள் ட்ராக் பண்ணி கண்டுபிடிச்சதான் இவ்வளோ இப்போ ஓரளவுக்கு இந்த உயிரிழப்பையாவது நம்ம தவிர்த்திருக்கோம், இல்லைன்னா இது இன்னும் பெரிய பெரிய சதி திட்டத்துக்கான வேலை இருந்தது, இதை நம்ம குறைச்சிருக்கோம்னு சில ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
15 நாள் ட்ராக் பண்ணி இவங்க தான் போய் பார்த்தாங்களா? கூட ட்ராக் பண்ணவன் ஏன் முன்னாலே நிறுத்தலை?
ம்
ஏன் அது அதிகமான மக்கள் கூட்டம் இருக்கிற பகுதி வரைக்கும் விட்டாங்க ட்ராக் பண்ணி, அங்கே போய் வெடிக்கட்டும்னு விட்டாங்கன்னா என்ன பிஜேபிக்காரங்கிட்ட பேசுகிறதுல எல்லாம் ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஏதாவது ஒரு கிரெடிபிள் எவிடன்ஸ் இருக்கா? ஒன்றும் கிடையாது.
இல்லை, இதை உளவுத்துறை தோல்வின்னு சொல்லாதீங்க. இது நாங்கள் ஏற்கனவே இதுக்கான ஹரியானால கைப்பற்றினது, அதுக்கு முன்னாடி தீவிரவாதிகளை ட்ராக் பண்ணது எல்லாத்துடைய இதை இந்த இடத்துல நீங்க மிஸ் ஆனதுனாலே நீ உளவுத்துறை தோல்வின்னு சொல்லாதீங்க அப்படின்றாங்க.
போலீஸ் வந்து போதைப் பொருள் அதானி போர்ட்டில் உள்ளே வருது.
ம்.
ஓகே, கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் கோடிக்கு போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சது 10% தான், 90% வெளியே போயிடுச்சு. அது மாதிரி தான் இதுவும். நீ பிடிச்சது 10% தான், 90% வெளியே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு டெல்லி வந்து ஒரு ஹை செக்யூரிட்டி அலர்ட் உள்ள பகுதி, ஹை ப்ரொஃபைல் பீப்புள் இருக்கக்கூடிய பகுதி. இப்போ அந்த பகுதியில் வந்து வாகன சோதனை பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? உள்துறை அமைச்சருக்கு இருக்குது. உள்துறை அமைச்சர் கீழே இயங்கக்கூடிய டெல்லி போலீஸுக்கு இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் அந்த காரை அலோவ் பண்ணிவிட்டு நாங்கள் ட்ராக் பண்ணி வந்தோம்னு சொன்னால் எவன் நம்புவான்? ஏதாவது பேச வேண்டியதானே. டிவியில் வந்தால் வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதாவது பேசிகிட்டே இருக்க உட்கார வேண்டியதான். நீ உன்னுடைய ஃபெயிலியர்னு என்னைக்காவது ஒத்துருக்கானா? பெஹல்காம் ஃபெயிலியர், உள்துறை அமைச்சருடைய ஃபெயிலியர். புல்வாமா அட்டாக்கு உள்துறை அமைச்சருடைய ஃபெயிலியர். சத்யபால் மாலிக் என்ன சொன்னார்? ஒரு ஹெலிகாப்டர் கொடுங்க சிஆர்பிஎஃப் ஜவான்ஸை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் லெட்டர் எழுதினேன். உள்துறை அமைச்சர்கிட்ட இருந்து அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பிரைம் மினிஸ்டர் உனக்கு எதுக்கு இந்த வேலையை பாரியான்னு சொல்லிட்டாரு. 40 பேர் சிஆர்பிஎஃப் ஜவான் உயிரில் போயிடுச்சு. இந்த உயிர் போனதை வச்சு எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணி ஜெயித்த பிறகு தான் இந்த மேட்டரெல்லாம் வெளியே வருது. இப்போ இந்த மேட்ரு இப்படிப்பட்ட காரியங்கள் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்திட்டோம், தீவிரவாதிகளுடைய பேக் போனை முறிச்சிட்டோம், தீவிரவாதிகள் இனிமேல் இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கே பயப்படுவான் எல்லாம் சொன்னது யார்? பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் சொன்னாங்க. நீ உன் வேலையை ஹோம் மினிஸ்டர் அந்த வேலையை உருப்படியாக பார்த்தாருன்னா, உள்துறையை பார்த்தாருன்னா, இன்டர்னல் செக்யூரிட்டியை மெயின்டைன் பண்ணார்னா இன்றைக்கி இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பது தவிர்க்கப்படும். ஒரு இரும்பு மனிதர்னு நீங்கள் ஹோம் மினிஸ்டர் சொல்கிறீங்க. இரும்பு மனிதர் வந்து அவருக்கு கொடுத்த வேலையை பார்க்காம எந்த மாநிலத்தில் எஸ்ஐஆரை கொண்டு வர்றது, எந்த மாநிலத்தில் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் தலித் மக்களது வாக்குகளை வந்து எஸ்ஐஆர் மூலமாக நீக்கிறது, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வாக்குகளை எல்லாம் நீக்கி உனக்கு தேவையான வாக்குகளை சேர்க்கறது, இவிஎம் எப்படி மேனிப்புலேட் பண்ணுறது, எலெக்ஷன் கமிஷன் எப்படி அடிமைப்படுத்துறது, எலெக்ஷன் கமிஷனை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படி வெற்றி பெறுறது, கூட்டணி எப்படி உடைக்கிறது, கூட்டணி எப்படி சேர்க்கறது, இந்த வேலையை முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்காரு உள்துறை அமைச்சர். அவருக்கு எப்படி இன்டர்னல் செக்யூரிட்டியை பற்றியோ மக்கள் பாதுகாப்பை பற்றியோ ஒரு கவலை இருக்கும்?
இல்லை சார், இதில் சம்மந்தப்பட்டவங்க டாக்டர்ஸாக இருக்காங்க. டாக்டர் சமூகத்தில் எப்படி மதிக்கப்படுறாங்க அப்படின்னு தெரியும். அந்த கார்லேயுமே டாக்டர்ன்ற ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி செக் பண்ணுவாங்க? இவங்க இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவாங்கன்னு எப்படி நம்ம யூகிக்க முடியுன்ற சில ஆர்கியூமெண்ட்டையும் வைக்கிறாங்கல்ல சார்.
என்னங்க நீங்கள் வந்து ஞானேஷ்குமார் யாருங்க?
ம் ம்
ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க. Election commissioner Gyanesh Kumar IAS officer, டாக்டரை விட தகுதி வாய்ந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரே அடிமையை செய்யும் போதும் டாக்டர் ஏன் பண்ண மாட்டார்? என்னங்க இது?
டாக்டர் ஏன் பண்ண மாட்டார்? ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்க, இத்தனைக்கும் இண்டிபெண்டன்ட் சார்ஜ், உன்னை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது, உனக்குன்னு தனி பவர் இருக்குது, அரசியல் சாசன சட்டம் பவர் கொடுத்துருக்கு. அந்த பவரை வந்து மிஸ்யூஸ் பண்ணி ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எலெக்ஷன் ரிசல்ட்டையே மாற்றுறதுக்கு எஸ்ஐஆரை கொண்டு வந்து மாத்திர, இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணி மாத்திர, ஹேச்சிங் பண்ணி மாத்திர, எஸ்ஐஆரை வச்சு தலித்து சிறுபான்மை மக்களை நீக்கிற, அட்ரஸு ஜீரோ அட்ரஸை போடுற, அதுக்கு ஒரு காரணம் சொல்கிற, இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன டாக்டர் ஏன் பண்ண மாட்டார்? அதாவதுங்க, என்னைக்கு வந்து மதவெறி, ஜாதி வெறி இதெல்லாம் உள்ளே வந்துருச்சோ அன்னைக்கு வந்து அவன் ப்ரொஃபஷனுக்கும் அவனுடைய தொழிலுக்கும் அவனுடைய வேலைக்கும் அவன் வந்து மதிப்பு கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி கழிசடைகள்லாம் வந்து நம்ம தண்டித்தால்தான் இனிமேல் வந்து இதெல்லாம் நடக்காது. நம்ம கண்ணு முன்னால் டோட்டல் தீவிரவாதம், தேர்தல் எலக்ட்ரல் டெரரிசம், எலக்ட்ரோரல் டெரரிசத்தை வந்து நம்ம கண்ணு முன்னால் பண்ணிகிட்ருக்காரு ஞானேஸ்வரன் என்ற தேர்தல் கமிஷன். இப்படிப்பட்ட ஒரு ஆளுகள்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு டாக்டர் பண்ணிட்டாருன்னு சொல்கிறீங்க, டாக்டர் ப்ரொஃபஷன் என்ன பண்ண மாட்டாருன்னு என்ன விஷயம்? படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்றான். சரியா? அப்போ படிக்கிறதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? வெறிக்கும் மத வெறிக்கும் இந்த படிப்பு என்ன சொல்லிக் கொடுக்குது? இந்த படிப்பு என்ன சொல்லிக் கொடுக்குது?
ஆனா இதெல்லாம் ஒரு காரணமா வைக்கிறாங்களே சார்.
காரணம் அதான் சொல்கிறேன். இந்த படிப்பு என்னத்தை சொல்லிக் கொடுக்குது? நீ ப்ரொஃபஷனலாக வர்ற வழிய உனக்கு மனிதத்தன்மை இல்லை, உனக்கு வந்து ரேஷனல் திங்கிங் இல்லை, உனக்கு பகுத்தறிவு இல்லை, உனக்கு வந்து அடிமை மனோபாவம் வருது. அடிமை மனோபாவம் ஏன் வருது? பதவியும் பணமும் எங்கே கிடைக்குமோ அங்கே வந்து உன் தொழிலை அடிமைப்படுத்துகிற, உன்னுடைய ப்ரொஃபஷன் அடிமைப்படுத்துகிற, உன்னுடைய தகுதியை அடிமைப்படுத்துகிற. அப்போ அந்த அடிமை எண்ணம் வந்து வரும் பொழுது அவன் எந்த ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, என்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய வேலைக்கு சின்சியராக இல்லாமல் ஒருத்தன் வந்து அடிமையாக வந்து சேவகம் செய்கிறானோ, அரசுக்கு சேவகம் அடிமை சேவகம் செய்கிறானோ, நியாயமற்ற முறையில் நடக்கிறானோ, அப்போ அரசுக்கு அடிமை சேவகம் செய்கிறான்னா அரசு பார்க்குற வேலையை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. அரசு சொல்லக்கூடிய வேலையை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. அரசு வரம்பு மீறும்போது, அத்து மீறும்போது, அரசு வந்து ஆணவத்தில் ஆடும் பொழுது, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணும் பொழுது, தன் பதவியில் ஐஏஎஸ் பதவியிலையோ ஐபிஎஸ் பதவியிலையோ இல்லை ஜட்ஜாவோ இல்லை வந்து எலெக்ஷன் கமிஷனராகவோ இல்லை வந்து போலீஸாவோ இல்லை டாக்டராவோ எந்த பதவியில் இருந்தாலும் சரி, நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நம் பதவிக்கு மதிப்பு கொடுத்து, இந்த பதவி, இந்த நாம் பெற்ற பதவி மக்கள் வரிப்பணத்திலிருந்து நாம் படித்த படிப்பு, மக்கள் வரிப்பணத்துக்கிலிருந்து நாம் வேலை பார்க்குறோம். இந்த வேலைக்கு உண்மையாக இருக்கணும், உத்தரவாதமாக இருக்கணும், அரசியல் சாசன சட்டத்தை மதித்து நடக்கணும் என்று எவன் நினைக்கலையோ அவன் அடிமை தான்.
சார், இதுல சம்மந்தப்பட்டவர் அவருடைய மருத்துவமனையில அவர் வெளியில போனதுக்கு அப்புறமுமே அவருடைய இதுல வந்து AK-47லாம் வந்து கைப்பற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஓராண்டுகள் அது அங்கேயே இருந்திருக்குன்னுலாம் சொல்றாங்க. அவர் ரொம்ப வருஷமா அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சில தகவல்களை வந்து சொல்றாங்க. அப்போ ஜம்மு காஷ்மீர் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு, டூரிஸ்ட் எல்லாம் வரலாம், சுபிக்ஷமா இருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு மத்திய அரசு தொடர்ச்சியாக சொல்லிட்டே இருக்காங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ள டாக்டர்ஸ் இப்படிலாம் பண்றாங்க, நாம யோசிக்கவே முடியாத அளவுக்கு லிங்கை வந்து தீவிரவாதிகள் உள்ள எல்லா பக்கமும் வச்சிருக்காங்க. இது வந்து மத்திய அரசுடைய தோல்வி, உளவுத்துறையோட தோல்வி. அப்புறம் என்ன ஜம்மு காஷ்மீர் வந்து சுதந்திரமான ஜம்மு காஷ்மீர்னு எப்படி சொல்றீங்கன்னு காங்கிரஸ்ல ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறாங்க. அதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
இவ்வளோ நாள் அப்போ என்ன இருக்குது, இந்தியாவிலேயே இருக்கிறதுலே அதிகமான போலீஸ் குவிக்கப்பட்ட இடம் ஜம்மு காஷ்மீர், அதிகமான இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்ட இடம் ஜம்மு காஷ்மீர்.
ம்
சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் எல்லாமே அங்கே தான் இருக்காங்க.
ம்
அப்போ என்ன சர்வைலன்ஸு, என்ன இன்டெலிஜென்ஸு?
ம்
அப்போ இவர் டாக்டர் தொழில் பண்ணிக்கிட்டே AK-47 வச்சுருக்காருன்னு கண்டுபிடிக்காமல் இவ்வளோ நாள் என்ன பண்ணாங்க?
ம்
அப்போ என்ன ஐபி ஃபெயிலியர் தானே அது? இப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே? இப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆகிட்டு ஒரு சம்பவம் நடந்த பிறகு, செத்த பிறகு வந்து சாட்சி சொல்கிறதுக்கோ, செத்த பிறகு வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணுறதுக்கோ வருது அப்படின்னா அது வந்து நம்ம சினிமா போலீஸ் மாதிரி தான். அது இது ஆக்சுவல் போலீஸ் மாதிரி இல்லை, சினிமா போலீஸ் அப்படி தான் இருக்காங்க.
ம் ம்
சம்பவம் முடிஞ்ச பிறகு கடைசியில் வருவாங்க போலீஸ். அது மாதிரி தான் இவங்க வர்றாங்களே இல்லையா? இவங்க ஒரு ஐபி ரிப்போர்ட்டில் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லையா?
ஓகே.
இப்போ மேலே இருக்கவன் சரியில்லை அப்படின்னா கீழே இருக்கவனும் சரியில்லாமல் தான் இருப்பான்.
ம்
மேலே இருக்கவங்களுக்கு உள்நாட்டு செக்யூரிட்டியை பற்றி கவலை இல்லை, மேலே இருக்கவங்களுக்கு தீவிரவாதத்தை பற்றி கவலை இல்லை, மேலே இருக்கவங்களுக்கு உள்துறை அமைச்சருக்கு இதை பற்றி கவலை இல்லை. இப்போ கவலை இல்லாமல் நீ வந்து அவருக்கு எல்லாம் கவலை, எந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கணும், எந்த மாநிலத்தில் கூட்டணியை உருவாக்கணும், எந்த மாநிலத்தில் கூட்டணியை உடைக்கணும், எந்த மாநிலத்தில் நம்ம வந்து கட்சிக்காரனை காலி பண்ணணும், இதில் தான் ஒரு ஃபோக்கஸ் இருக்குது.
சரி, இந்த சம்பவம் நடத்தினவங்கள வேட்டையாடுங்கன்னு அமித்ஷா உத்தரவிட்டதா தகவல் சொல்றாங்க.
வேட்டை என்னத்தை ஆட போகிறீங்க? வேட்டை என்னத்தை ஆடினாங்க? நம்ம தான் பார்த்தோம், பகல்காமில் வேட்டையாடி சுட்டவனெல்லாம் பிடிச்சிட்டானா?
ம் ம் தீவிரவாதிகள் முகாமையே அழிச்சிட்டோம் அப்படின்னு தானே மத்திய அரசு கடைசியா நமக்கு கொடுத்தாங்க.
பிடிச்சிட்டானா? என்னத்தை அழிச்சிங்க? அழிச்சாச்சுன்னா இப்போ ஏன் எப்படி திரும்பி வந்தான்?
ம்
நீ அழிச்சேன்னா ஏன் எப்படி திரும்ப வந்தான்? அப்போ நீ ஏதாவது ஒரு உண்மையாவது பேசணும். நீ அழிச்ச அப்படின்னா எப்படி திரும்ப வந்தான்?
ம்
தீவிரவாதனுடைய ஒட்டுமொத்த பேக் போனாக நெட்வொர்க்கை அழிச்சிட்டேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், முதுகெலும்பே உடைச்சிட்டோன்னு மத்திய அரசு பயன்படுத்துறாங்க.
அப்புறம் எப்படி உடச்சிட்டா? அட்லீஸ்ட் ஒரு 10 வருஷமாக எந்திரிக்க கூடாத அளவுக்குள்ள உடச்சிருக்கணும்.
ம்
உடனே வந்துட்டானே, இப்போ எப்படி உடைச்சிங்க நீங்கள்?
ம்
உங்களுக்கு என்ன கிரெடிபிள், என்ன ஆட்சி ஆள்றீங்க நீங்கள்? ஒரு சம்பவம் நடந்த பிறகு தீவிரவாதிகளை வேட்டையாடுவோம், தீவிரவாதிகளுக்கு தக்க பாடம் போகுது, இது என்ன பேசுது?
ம் ம்
வாய்ச்சொல்லில் வீரர்களாக இருப்பதற்கு தான் உங்களை வச்சு ஹோம் மினிஸ்டராகவும் உங்களை பிரைம் மினிஸ்டராகவும் வச்சுருக்காங்களா என்ன?
ம் சார், இதுல இன்னொரு ஒரு சர்ச்சையாகிறது வந்து ஐபி டைரக்டருடைய பதவி காலம் தொடர்ச்சியா நீட்டிச்சுட்டே இருக்காங்க. இந்த முறை 2026 வரைக்கும் திரும்ப நீட்டிச்சிருக்காங்க. இது தொடர்ச்சியான ஃபெயிலியர், ஏன் அவரோட இன்னும் நீட்டிச்சு வச்சுட்டே இருக்கீங்கிற ஒரு கேள்வி எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக எழுப்பிட்டே இருக்காங்க. ஐபி உளவுத்துறை ஃபெயிலியர் ஆகுதுங்கிற விமர்சனம் இருக்கும்போதும் அவருடைய பதவிக்காலம் நீட்டிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து அவர் அரசுக்கு சாதகமாக ஐபி டைரக்டர் செயல்படுறாரு.
ம்
செயல்படுறதுனால அரசுக்கு வந்து அங்கங்கே குண்டு வெடிக்குது.
ம்
குண்டு வெடிக்கிறதுனுடைய ஒட்டுமொத்த பலனும் பிஜேபி அறுவடை பண்ணுது.
ம்
அப்போ அப்படிப்பட்ட ஐபி டைரக்டர் தானே வேணும்.
ம் இல்லை, இன்எஃபிஷியன்ட் நிறைய சம்பவம் ஃபெயிலியர் ஆகுது.
புரிஞ்சுட்டீங்களா?
இன்எஃபிஷியன்ங்கும் போது யூஸ்வலி அவர் மேல தானே நடவடிக்கை எடுக்கணும்.
இன்எஃபிஷியண்டாக இருந்தால் தானே பழிய தூக்கி அவர் நல்ல ஆளை போட்டாச்சுன்னா தான் சம்பவம் நடக்க விடாம தடுத்துருவாங்க இல்லைங்க.
நேரடியாக அவர் தானே அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ம்
இவங்களுக்கு பிஜேபிக்கு சம்பவம் நடக்கணும் இல்லைங்க.
ம்
நடந்தால் தானே அதை தூக்கி பழியை தூக்கி இஸ்லாமியர்கள் மேலே போட முடியும், அதை பழியை தூக்கி அப்பாவி முஸ்லீம்கள் மேலே போட முடியும், அது மூலமாக வந்து ஓட்டு அறுவடை பண்ண முடியும், ஹிந்து போலரைசேஷன் கொண்டாட முடியும். அப்போ இவங்களுக்கு தகுந்த ஐபி டைரக்டர் இருந்தால் தானே இன்எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். இவங்க எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, சம்பவங்கள் நடக்கணும், தீவிரவாத செயல் நடக்கணும். இவங்க எப்போ நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் தீவிரவாத செயல் நடக்கணும். நடந்துச்சுன்னா அதனுடைய ரிசல்ட் வந்து இவங்களுக்கு ஓட்டாக மாறுது. அப்போ அப்படிப்பட்ட ஐபி டைரக்டர் தானே எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு. அப்போ நல்ல திறமையான ஆளுங்களை அவருக்கு கீழே இருக்க போட்டால் அவன் வந்து ஏர்லியாகவே கண்டுபிடிச்சி அதை அரெஸ்ட் பண்ணி சம்பவம் நடக்கணும்னு தடுத்துட்டா அப்போ இவங்களுக்கு அரசியல் எப்படி பண்ணுவாங்க? தீவிரவாதத்தை வச்சு தான் அரசியலே நடக்குது, பாம்பு பிளாஸ்ட்டை வச்சு தான் அரசியல் நடக்குது, மத விரோதத்தை வச்சு தான் அரசியல் நடக்குது. அப்போ இந்த அரசியல் நடத்தக்கூடிய ஆளுங்களுக்கு ஏற்ற ஆளுங்களை பதவியில் வச்சுருந்து அவங்களுக்கு பதவி நீட்டிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா செயல்பாடு இல்லாமல் போகும். செயல்பாடு இல்லாமல் போனால் குண்டு வெடிக்கும். குண்டு வெடிச்சுன்னா அதை வச்சு நம்ம வந்து அரசியல் ஆதாயம் பெறலாம் என்ற ஒரே சித்தாந்தம் ஒழிய வேற என்ன இருக்குது அதில்? அண்டர்லையிங் ஃபேக்டர் ஒன்றும் கிடையாது. வந்து வந்து மக்களை வந்து ஒரு தீவிரவாதத்தை ஒடுக்கணும், தீவிரவாதத்தை நுனையிலே கிள்ளி எறியணும், இதெல்லாம் வந்து இருக்கணும்னா எஃபிஷியண்ட்டான ஆஃபீஸர்ஸை வச்சுருக்கணும். என்ன என்எஸ்ஏ இன்னமும் என்எஸ்ஏ பதவி நீட்டிச்சுக்கிட்டே போகிறாங்க. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் போடுவாங்க பொழுது ஐபி நீட்டிச்சுக்கிட்டே போகிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இவர்கள் எல்லாமே வந்து அரசு என்ன சொல்லுதோ அதை செய்பவர். அப்போ குண்டு வெடிப்பு சம்பவம் நடக்குது, தீவிரவாத சம்பவம் நடக்குது, பொதுமக்கள் அழிகிறாங்க, பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா இது எல்லாமே பிஜேபிக்கு ஆதரவாக போகுது. இப்போ பிஜேபிக்கு ஆதரவாக போச்சுன்னா அப்படிப்பட்ட ஆளுங்களை தான் அவங்க பதவியில் வைப்பாங்க. இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய திறமையான ஐபி ஆஃபீஸர்ஸ், திறமையான சிபிஐ ஆஃபீஸர், திறமையான போலீஸ் அதிகாரிகளை இவங்க ப்ரமோட் பண்ண மாட்டாங்க.
ம் சார், இதுல முக்கியமா இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும்போது அரசுக்கு ஆதரவா நில்லுங்க, உடனே அதுலயும் ஒரு உள்நோக்கம் கற்பிக்காதீங்க.
அங்கே தான் பிரச்சனை.
சம்பவம் நடந்து 15-20 நிமிஷத்துக்குள்ள உள்துறை அமைச்சர் சம்பவ இடத்துக்கு வராரு. பூட்டான்ல அரசு முறை பயணமா போனவர் நேரடியா வந்து கேபினெட் மீட்டிங்கை பிரதமர் அட்டன் பண்றாருன்னு அரசு இந்த விவகாரத்தை ரொம்ப துரிதமா கையாளுது. இதுலயும் நீங்க ஒரு விமர்சனத்தை, இந்த மாதிரி தீவிரவாத சம்பவங்கள் தொடர்பான விஷயங்களை கூட அரசு கூட நில்லுங்க, அதுல விமர்சனம் வைக்காதீங்கன்னு சில கருத்துக்களை பிஜேபியினர் வைக்கிறாங்களே சார்.
அரசு கூட எப்படி போய் நிற்கிறது? ஸ்டாண்டப்பில் நிற்கிறதா, ஸ்டாண்ட் இது எப்படி நிற்கிறது? அரசு கூட எப்படி நிற்கிறது?
ம். இல்ல, அதுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்காதீங்கன்றாங்க.
என்னது உள்நோக்கம்? நீ உள்நோக்கத்தோட தான் செயல்படுற, அப்புறம் உள்நோக்கத்தை கற்பிக்கிறது என்ன?
ம்.
நீ எதுக்கு ஐபி ஆஃபீஸரை பதவியை நீட்டிச்சு வச்சிருக்க? இன்எஃபிஷியன்ட் ஃபெலோஸை எதுக்கு பதவி நீட்டிச்சு வச்சிருக்க? நீ வந்து உள்துறை அமைச்சரா ஏன் வந்து செக் போஸ்ட்டில் நீ செக் பண்ணலை? இந்த கேள்வி கேட்பானா இல்லையா? அது கேள்வி கூட கேட்கக்கூடாதா? அரசு கூடயே நிற்கணுமா? அரசு எல்லாம் சரின்னு சொல்லிட்டு நிற்கணுமா?
ம். ம்.
அப்போ மக்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேட்டு அதுக்கு பதிலை பெறுறதாங்க ஒரு ஜனநாயகத்தினுடைய விளிம்பு, ஜனநாயகத்தினுடைய அடிப்படை ஃபவுண்டேஷன் பாலிசி.
ம்.
அப்போ மக்களுக்கு நம்மளுக்கு சந்தேகத்தை எழுப்புனாலே அரசுக்கு எதிராக இருக்கணும்னு என்ன அர்த்தம்?
ம். இல்ல, இது இல்ல எதிர் திசை இது தீவிரவாதிகளுக்கு ஆதரவான குரல் இந்த மாதிரி பேசுறது அப்படின்லாம் சில ராணுவ அதிகாரிகள் ட்வீட் எல்லாம் போறதை பாக்குறமே சார்.
இந்த கேள்வி இருக்குது, இந்த கேள்விக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? என்ன தீவிரவாதிக்கு ஆதரவான என்ன தீவிரவாதிக்கு என்ன ஆதரவான குரல்?
ம்.
தீவிரவாதியை உள்ளே விட்டது நீ தானே, அப்போ நீ தானே தீவிரவாதிக்கு ஆதரவாக இருக்க? செத்தது பொதுமக்கள். நீ எத்தனை பேரை தண்டிச்சு விட்டீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். இது வரைக்கும் 2000லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது காங்கிரஸ் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆட்சியாக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு சம்பவம், ரெண்டு சம்பவம், மூணு சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது. எத்தனை பேரை தண்டிச்சிருக்கீங்க? எத்தனை பேர் வெளியே போயிருக்கான்? லிஸ்ட் எடுத்து பாருங்கள். எத்தனை சம்பவங்கள் முடிஞ்ச உடனே எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை எத்தனை சம்பவங்களில் வந்து பிஜேபி அதனுடைய ஓட்டா மாற்றி இருக்குது, அறுவடை பண்ணியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுது? அப்போ நீங்கள் வந்து கல்வான் பகுதியில் நம்ம சோல்ஜரை நைட் விஷன் ஹெலிகாப்டர் இல்லாத நேரத்தில் நீ அனுப்புகிற, அவன் சைனாக்காரன் வந்து அடித்து 20 பேரை காலி பண்ணிட்டான். ஏன்டா அனுப்புனேன்னு கேள்வி கேட்டால் நீ வந்து அதுக்கு பதில் கிடையாது. நீ வந்து நாட்டுக்கு எதிராக நிற்கிறேன்னு சொல்கிறான். அந்த 20 பேர் செத்தவனுக்கு என்ன பதில்? ஏன் நைட் அனுப்புன நீ? உன்கிட்ட நைட் விஷன் ஹெலிகாப்டர் இல்லை, நைட்டில் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை, நீ எதுக்கு அங்கே அனுப்புன? அந்த டிசிஷன் எடுத்தது யார்? அன்னைக்கே கேட்டோம்ல நம்ம, பதில் சொன்னியா? பஹல்காம் பிரதமர் போகிறதுக்கு முன்னால் ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு செக்யூரிட்டி அலர்ட் வருது, இங்கே வந்து தீவிரவாதிகள் ஊடுருவல் இருப்பாங்கன்னு. பிரதமர் போகிறதா ரத்து பண்ணிட்டீங்க. சரி, மக்கள் போகிறதுக்கு நீங்கள் பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுத்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. எப்படி அவன் உள்ளே வந்தான், எல்லா செக் போஸ்ட்டையும் எப்படிடா நீங்கள் மூடுனீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை.
ம்.
சரி, சுட்டுப்புட்டு ஓடுனானே, ஓடின பிறகு இப்போ எப்படிடா ஏன்டா பிடிக்கலன்னு கேட்டால் அதுக்கும் பதில் இல்லை.
இல்ல, அதுக்கு தானே ஆபரேஷன் சிந்தூர்.
நாங்கள் என்ன ஆபரேஷன் சிந்தூர், நீ எவனோ ஒருத்தன் அடிக்கிறான், எவனோ ஒருத்தன் பிடிட்டு போகிறான், நீ எங்கேயோ ஒரு இடத்துல போய் அடிக்கிற ஆபரேஷன் சிந்தூர்னு.
ம்.
அதையும் கூட தீவிரமாக அடிக்கலை. பாகிஸ்தான் மிலிட்ரி உங்களை நான் தாக்கலை, நான் டெரர் நெட்வொர்க்கு தான் தாக்கியிருக்கேன், நீங்கள் எங்களுக்கு எஸ்கலேட் பண்ணாதீங்க அப்படின்னு காலில் விழுகிறீங்க அவங்ககிட்ட போய்.
ம். ம்.
என்ன அப்போ நீங்கள் செய்கிறது எல்லாமே சரின்னு ஏற்றுக்க முடியுமா?
ம்.
மக்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை கேள்வி எழுப்புறது ஜனநாயகத்தில் ஒரு உரிமை. அந்த உரிமைக்கு இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லுதா எந்த கேள்விக்காவது? இது வரைக்கும் உள்துறை அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரா எந்த கேள்விக்காவது? அவங்க ஒருத்தரை பிராண்ட் பண்ணுவாங்க, அவங்க ஒருத்தர் தீர்மானம் போடுவாங்க, இது தீவிரவாத தாக்குதல்னு சொல்லுவாங்க, அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிட்டு போயிட்டே இருப்போம். இப்போ தீவிரவாதம் இருக்குல்ல உங்கள் ஆட்சியில்? உங்கள் ஆட்சியில் தானே பகல்காம் நடக்குது, புல்வாமா நடக்குது, பதன்கோட் நடக்குது, பார்லிமெண்ட் அட்டாக் நடக்குது, கோத்ரா ரயில் இருப்பு சம்பவம் நடக்குது, எல்லாம் உங்கள் ஆட்சியில் தான் நடக்குது. ஏன் நடக்குது? எப்படி நடக்குது? இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முடியலை அப்படின்னா நீங்கள் எப்படிங்க வந்து ஒரு ஒரு இரும்பு மனிதர்னு சொல்ல முடியும்?
இல்லை, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அரசோட நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க?
நடவடிக்கை என்னங்க? போலீஸ் வந்த பிறகு, சம்பவம் நடந்த பிறகு வருவான், அரெஸ்ட் பண்ணுவான், எல்லாத்தையும் போடுவான், 4 பேரை பிடிப்பான், 4 பேரை அரெஸ்ட் பண்ணுவான், உள்ளே தூக்கி போடுவான். அதை அவன் இப்போ எவிடன்ஸுக்கு ப்ரூவ் பண்ணலைன்னா வெளியே வந்துடுவான். வேறு என்ன நடவடிக்கை எடுக்குவான்? இப்போ செத்த உயிர் வரப்போதா? இதில் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. மக்களுக்கு இங்கே உயிருக்கு பாதுகாப்பு இல்லை இந்தியாவில், அவ்வளோதான். 121 பேர் ஹத்ரஸை செத்தாலும் மக்கள் உயிருக்கு மதிப்பில்லை. கரூரில் 41 பேர் செத்தாலும் மக்கள் உயிருக்கு மதிப்பில்லை. டெல்லியில் குண்டு வெடித்து பார்த்து 13 பேர் செத்தாலும் அந்த மக்கள் உயிருக்கு மதிப்பில்லை. எத்தனை பேர் செத்தாலும் இங்கே மக்கள் உயிருக்கு மதிப்பில்லை.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.